Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைக்கு முன்தினம் கடந்த 12ஆம் தேதி அன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் அமைந்துள்ள ஒரு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா AI 171 Boeing 7878 Dreamliner என்கின்ற விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தின் விமானிகள் மற்றும் பணியாளர்கள், பயணிகள் என்று மொத்தமாக சேர்த்து 242 பேர் பயணித்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் பிழைக்க பாக்கி 241 பேரும் இறந்துடுறாங்க. இந்த விமான விபத்தை குறித்து நேற்றைய தினம் நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க. நேற்றைய தினம் இந்த விமான விபத்தை குறித்து பதிவு செய்த காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், முழுக்க முழுக்க இந்த காணொலியில் விமான விபத்தை குறிப்பிட்டு மட்டும்தான் பேச போறோம், அரசியலை குறித்து நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லி அதுதான் பாருங்க இந்த காணொலியில் பார்க்க போறோம். அரசியலை குறித்து பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல எப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும், அது இயற்கையாக நடக்கிற பேரிடர் டிசாஸ்டரா இருக்கட்டும், எதிர்பாராத நடக்கிற விபத்துகளாக இருக்கட்டும், இல்ல தீவிரவாத தாக்குதல் முதற்கொண்டு எப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும் அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல இருந்து மட்டும் விபத்தை குறித்த உண்மையை சொல்லவே மாட்டாங்க. கடைசி மட்டும் இந்த வடிவேல் காமெடியில வரும் இல்லைங்களா, அடிச்சு கேட்பாங்க வந்து போலீஸ், அப்ப கூட சொல்லிடாதீங்க, எதடா சொல்லக்கூடாதுன்னு சொல்ற, எதையுமே சொல்லிடாதீங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, எதை கேட்டாலும் எதையுமே சொல்லாம அப்படியே மூடி மூடி வைப்பாங்க. விபத்து நடக்கிற சமயத்தில் நேரும் மரணங்களை குறித்து கூட, அதுக்கும் உதாரணம் கும்பமேளாவில் நேர்ந்த மரணங்களை குறித்த எண்ணிக்கை அதிகாரபூர்வமாக பாருங்க, 37 பேர்கள் மட்டும்தான் கூட்ட நெரிசலில் சிக்கி நசுங்கி இறந்து போனார்கள் என்று ஊபி அரசு, உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவிச்சாங்க. ஆனால் உண்மையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 37 அல்ல, 82க்கும் மேலன்னு சொல்லி பாருங்க. சமீபத்தில் பிபிசி ஒரு புலனாய்வு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, பிபிசி எப்ப பார்த்தாலும் பொய் பேசி தான் பழக்கம், அது பொய்யான புலனாய்வு கட்டுரைன்னு சொல்லி தப்பிக்கலாம் முடியாது. ஏனென்றால் போட்டோ, புகைப்படம் முதற்கொண்டு அந்த கட்டுரையில் தெளிவா பதிவு பண்ணியிருக்காங்க. யோகி ஆதித்யநாத் அரசு அறிவித்த இறந்து போன அந்த 37 பேர்களின் குடும்பத்திற்கு மட்டும்தான் அரசாங்கம் காசோலை மூலமாக நஷ்டஈடு தொகை கொடுத்திருக்காங்க. ஆனால் கணக்கு காட்டாம இறந்து போனவர்களின் குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு தொகையாக பணமா வழங்கியிருக்காங்க. ஏனென்றால் கவர்மெண்ட் மூலமா செக்கு கொடுத்தா கணக்கு காட்டணும். அதனால தான் பாருங்க, கணக்கு காட்டின அந்த குடும்பத்திற்கு மட்டும் செக்கு, கணக்கு காட்டாத பாக்கி இறந்து போனவர்களுக்கு கேஷ். இந்த கும்பமேளாவில் நடந்த மரணத்தின் பின்னணியில் உள்ள மர்மத்தை குறித்த விரிவான காணொலி நம்ம பதிவு பண்ணோம்னு நினைச்சிருந்தோம். ஆனா பாருங்க, நேரம் இல்லாத காரணத்தினால் அது குறித்து இந்த காணொலியில் சுருக்கமா சொல்லிடுறோம். ஒருவேளை நேரம் இருக்கிற பட்சத்துல அந்த கும்பமேளா மர்மத்தை குறித்து இன்னொரு நாள் விரிவான காணொலியை பதிவு பண்ணலாம். எதற்காக இந்த காணொலியில் சொல்றோம்னு சொன்னா, பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல இதை போன்ற சம்பவங்கள் நேரும் பொழுது ஏற்படுகின்ற மரணங்களை குறித்த உண்மையான நிலவரத்தை அவங்க வெளியில சொல்லவே மாட்டாங்க, மீடியாவுக்கு காட்ட மாட்டாங்க, அமுகிடுவாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நேஷனல் மீடியா. வட மாநிலங்களில் உள்ள பெரும்பாலான ஊடகங்கள் அனைத்தும் ஜி பக்கம் தான் இருப்பாங்க, ஜிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஜி கிட்ட கேட்டுட்டு தான் என்ன நியூஸை போடணும் என்ன நியூஸை போடக்கூடாதுன்ற ஒரு உத்தரவை வாங்கித்தான் நியூஸையே வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி A to Z media உட்பட அனைத்து விஷயங்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற ஒன் ஆஃப் the பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மிக முக்கியமான மாடலான மாநிலம் தான் குஜராத் மாநிலம். அந்த குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விபத்தை குறித்து அவ்வளவு சீக்கிரத்துல ஒட்டுமொத்தமான உண்மையை வெளியே சொல்லிட முடியுமா? இப்ப விபத்துக்குள்ளான அந்த பிளைட்டுக்குள்ள இருந்தவர்கள் மொத்தமாக 242 பேருன்ட்டு ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. அந்த கணக்கை பாருங்க, கூட்டியோ குறைச்சியோ மறைச்சிலாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த விமானம் அகமதாபாத்தில் அமைந்துள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியோட ஹாஸ்டல் பில்டிங் மேல போய் விழுந்தது இல்லைங்களா? அப்படி விழுந்ததுல அந்த ஹாஸ்டலுக்குள்ள இருக்கிற கேன்டீன்ல உணவருந்தி கொண்டிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் முதலில் 5 பேர் இறந்ததாக சொன்னாங்க. இப்ப பாருங்க, இந்த விபத்தில் சிக்கி இறந்து போன மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாகுதுன்றாங்க. ஒண்ணும் கிடையாதுங்க, அந்த பிளைட் பிஜே மருத்துவக் கல்லூரியோட ஹாஸ்டல் பில்டிங் மேல விழுந்தது இல்லைங்களா? அப்படி விழுந்ததில் எவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு பாருங்க. மேலும் முழுமையான மீட்பு பணி நடந்து முடிந்த பிறகுதான் எந்த முடிவாக இருந்தாலும் நாங்கள் சொல்ல முடியும்ன்றாங்க. அது எந்த முடிவாக இருந்தாலும் பாதியை தான் சொல்ல போறாங்க, மீதியை சொல்லவே போறதில்லை பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்து விபத்துக்குள்ளான இந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ். இந்த பிளாக் பாக்ஸ் கிடைக்காத வரைக்கும் நிறைய நிபுணர்கள் இப்படி இதனால இந்த காரணத்துக்காக விபத்து நேர்ந்திருக்கலாம் அப்படின்ட்டு கணிச்சு வேணா சொல்லலாம். ஆனால் உண்மையான நிலவரம், இந்த விமானத்திற்கு உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற ஒரு விவரம் அந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ் மூலமாக மட்டுமே உண்மையை கண்டறிய முடியும். சரியாக விபத்து நடந்து 28 மணி நேரத்திற்குள்ளாக அந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ் மீட்கப்பட்டுள்ளது என்று விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. இந்த பிளாக் பாக்ஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள அம்சங்கள் DVR digital video recorder, CVR cockpit voice recorder, DFDR digital flight data recorder. விமானத்துக்குள்ள என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறது என்பதை கண்காணிக்க விமானத்துக்குள்ள பல கோணங்களில் பொருத்தப்பட்டுள்ள கேமராவின் வழியாக பதிவாகும் காட்சிகளை digital video recorder DVR save பண்ணி வைக்கும். அதே போன்று CVR என்று சொல்லப்படுகின்ற காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர், அதன் மூலமாகத்தான் குரல் பதிவை கண்காணித்து விபத்து நடந்த சமயத்தில் என்ன நேர்ந்தது என்பதை கண்டறிய உதவக்கூடியது. ஸோ இவை அனைத்தையும் கண்டெடுக்கப்பட்டு ஃபோரன்சிக் மூலமாக ரெக்கவரி செய்யப்பட்டு இந்த விமானத்திற்கு உண்மையில் என்ன நேர்ந்தது என்கின்ற முழு விவரங்களை குறைந்தபட்சம் 10 தினங்களுக்குள்ளாக இந்த பிளாக் பாக்ஸ் மூலமாக ரெக்கவரி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது எல்லாமே டெக்னாலஜியை பேஸ் பண்ணி டெக்னிக்கலா பேசுறோம். இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும், இருக்குது, இதன் மூலமாக என்னென்ன நம்ம கண்டறிய முடியும்னு. ஒரு வேளை பாருங்க, இந்த பிளைட்ல ஒரு சில அம்சங்கள் ஒர்க் பண்ணாம போயிருந்தா ஏங்க என்னங்க அது எவ்வளவு பெரிய போயிங் ரக விமானம், அதுல நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணாம போயிடுமா? ஏங்க ஜோஷியெல்லாம் நீங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு யாராவது சண்டை கூட வரலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, நாங்க ஜோஷியெல்லாம் சொல்லலைங்க, அதிகாரபூர்வமாக வந்த வீடியோ ஆதாரங்கள் மூலமாக சொல்றோம். இந்த அகமதாபாத்ல இந்த விமானம் விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக டெல்லி டு அகமதாபாத் டிராவல் ஆயிருக்கு. அந்த டெல்லியிலிருந்து அகமதாபாத்துக்கு டிராவல் பண்ண அந்த சமயத்துல அந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணி ஒருவர், ஆகாஷ் பத்சா என்பவர், அவரோட எக்ஸ் பேஜில் டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் பயணம் செய்த அந்த பயண நேரத்தில் இந்த விமானம் எந்த விதமான லட்சணத்துல இருந்ததுன்ட்டு அவரு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த பிளைட்டோட பயணிகளோட இருக்கைக்கு பின்னாடி பொருத்தப்பட்டிருக்கும் மானிட்டர், ஒவ்வொரு சீட்லையும் பொருத்தி வச்சிருப்பாங்க இல்லைங்களா மானிட்டர். அந்த மானிட்டர் பாருங்க, எதுவுமே ஒர்க் பண்ணலீங்களா. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்கறாரு, டச் பண்ணி டச் பண்ணி பார்க்கறாரு, கடைசி மட்டும் பாருங்க அந்த மானிட்டர் ஒர்க் பண்ணவே இல்லை. அதே மாதிரி பிளைட்டுக்குள்ள இன்டர்னலா கான்டாக்ட் பண்ணி பேசுறதுக்கு இன்டர்காம் இருக்கும் இல்லைங்களா, இன்டர்காம், அந்த இன்டர்காம் டிவைஸும் ஒர்க் பண்ணவே இல்லைங்களா. ஏர்கிராஃப்ட் இன்டர்காம் அல்லது சீட்ஸ் இன்டர்காம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த இன்டர்காம் டிவைஸ் விமானத்தில் உள்ள அனைத்து பயணிகளோட இருக்கையில் எதற்காக பொருத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எமர்ஜென்சி காலத்துல அதை எமர்ஜென்சியா யூஸ் பண்றதுக்காக. அப்பேற்பட்ட ஒரு டிவைஸ் இந்த பிளைட்ல ஒர்க் பண்ணலன்னு சொல்றாருன்னா பாத்துக்கோங்க. இந்த விமானத்தில் உள்ள பெரும்பாலான அம்சங்கள் எதுவுமே ஒர்க் பண்ணல, ரொம்ப மோசமா இருக்கு. இந்த விமானம் பயன்பாட்டுக்கு ரொம்ப தகுதியானதா என்கின்ற மிகப்பெரிய கேள்விக்குறியே இருக்கிறது என்று சொல்லி சும்மா பாருங்க, அவர் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால மட்டும் போஸ்ட் பண்ணல, ஏர் இந்தியாவை டேக் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும், அந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டு செல்லும் போதுதான் விபத்து நேருகிறது. அதற்கு முன்பாக இந்த விமானம் டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் டிராவல் ஆகி வந்திருக்கு. அந்த இடைப்பட்ட கேப்ல டிராவல் பண்ண ஒரு பயணி சொல்லியிருக்காரு பாருங்க, இந்த விமானம் இவ்வளவு பெரிய போயிங் விமானம் பயணிகள் பயணிப்பதற்கு உகந்தது தானா, தகுதியானதுதானான்னு கேட்டிருக்காரு. சரி கேட்கட்டும், கேட்டவங்க யாருங்க? யாரு இந்த விமானம் பயணிகள் பயணிப்பதற்கு தகுதியானு கேட்ட அந்த பயணி யாரு? டெல்லியிலிருந்து அகமதாபாத் வரைக்கும் டிராவல் பண்ண அந்த கேப்ல அவர் என்ன பண்ணாரு? யார் அவரு? எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேள்வி இதற்கு பிறகு கூட கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ வைரல் ஆனது இப்போ. இந்த விமானத்துல எதுவுமே ஒழுங்கு இல்லைங்க, எதுவுமே சரியா ஒர்க் பண்ணலன்ட்டு இந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுதே தவிர, அதிகாரிகள்லாம் எங்க போனாங்க? அரசாங்கம் என்ன ஆனாங்க? அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்துக்குள்ள விமானத்துறை சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் இந்த விமானத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குன்ட்டு முன்பே சோதிக்காமல் எங்க போனாங்க அப்படின்னு பாருங்க. நியாயமா கேட்க மாட்டோம், கேட்கக்கூடாது. ஏன் கேட்கணும்? இதை போன்ற உண்மையை கண்டுபிடிச்சு நாட்டு மக்களுக்கு சொன்ன அந்த நபர் எந்த மதத்தை சார்ந்தவர் என்கின்ற முதல் கேள்வியை தான் நாங்க கேட்போம். ஏன்? என்ன டிசைன் அப்படி? இந்த விமான விபத்து நடந்து முடிந்த பிறகு ஊருக்குள்ள பரவலாக பேசினுக்கிற சமூக வலைதள பதிவுகள்லாம் என்ன தெரியுங்களா? நல்ல வேளை பாருங்க, இந்த விமானத்தை ஓட்டிய விமானி இஸ்லாமியராக இல்லாமல் போயிட்டாரு. எங்கே போகிறது நம்ம நாடுன்னு கேட்கிற அளவுக்கு எங்க போயிருந்தது பாத்தீங்கன்னா நம்ம நாடு.
எப்பேற்பட்ட மத ரீதியான உணர்வுகளை தூண்டி விடுற அளவுக்கு ஒரு இடத்துல இதை போன்ற ஒரு விபத்து நடக்குதுன்னு சொல்லும் போது இந்த விபத்து எதனால் நேர்ந்தது என்பதை கண்டுபிடிக்கிறதெல்லாம் நெக்ஸ்ட். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த விபத்து இன்னாரால நடந்திருக்க கூடுமா, இந்த விமானத்தை அந்த மதத்தை சார்ந்தவர் இயக்கியிருப்பாரா அப்படின்ற கேள்விக்குறிதான் ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க. ஏன் அப்படி உலகையே உலுக்கிய இப்பேற்பட்ட துயரமான சம்பவம் நடந்த இந்த தருணத்தில் கூட மத ரீதியான பாகுபாடு ஏன் இப்படி அப்படின்னு கேட்டா, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, ஆட்சியாளர்கள் எவ்வழியோ அவங்களுக்கு ஓட்டு போடுற மக்களும் அவ்வழி.
और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है। मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे भी कहने।
அதாவது பாருங்க, அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நம்ம ஜிஏ இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, தப்புப்பா. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களை மக்களா பார்க்கணும். அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கணும். ஒரு கண்ணில் வெண்ணெய் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்ற ரேஞ்செல்லாம் பார்க்கக்கூடாதுன்ட்டு அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற நம்ம ஜிஏ பாருங்க, ஓட்டு வாங்குவதற்காக மட்டுமே மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் போது அப்ப நம்ம ஜிஏ ஃபாலோ பண்ற மக்கள் எப்படி இருப்பாங்க? அந்த வரிசையில குஷ்பு அவர்கள் பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள ஜாயின் பண்ண சமயத்துல அவங்க வந்த காரை ஒரு லாரி உரசுது. அந்த லாரி டிரைவரு ஒரு இஸ்லாமியர் என்கின்ற புரளிய மத ரீதியாக புரளியை கலப்பினாங்க. ஒடிசாவில் நடந்த கோரமான மிகப்பெரிய ரயில் விபத்து. அந்த ரயில் விபத்தில் சிக்கி இறந்து போன பயணிகளின் எண்ணிக்கை ஏராளமானது. அந்த விபத்து நடந்த சமயத்துல என்னன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? விபத்து நடந்த இடம் எந்த இடம்? அந்த இடத்துக்கு தூரமா என்ன தெரியுது? மசூதி. அந்த மசூதி இருக்கிற இடத்துக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ரயில் விபத்து நடந்திருக்கிறதுன்னு சொன்னா அப்ப இதற்கு காரணம் யாருன்னு பாருங்கன்ட்டு இஸ்லாமியர்கள் மேல பழி போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அந்த வெள்ளையா தெரிகிற அந்த கட்டடத்தை காட். ஆனா பாருங்க, விசாரணைக்கு பிறகுதான் தெரிகிறது அந்த இடத்துல அமைந்துள்ள வெள்ளை கட்டடம் மசூதி அல்ல, அது ஒரு கிருஷ்ணன் கோயில், ஒரு இஸ்கான் டெம்பிள் என்று. அப்ப அந்த இடத்துல வெள்ளையா தெரியும் போது மசூதின்னு சொன்னாங்க, அதுக்கு காரணம் யாருன்னு யோசிங்கன்னாங்க. இப்ப அந்த இடத்துல இஸ்கான் டெம்பிள் இருக்கு, இதுக்கு என்னப்பா பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்டோன்னே டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு, ஓ இந்த பொருளை புட்டுக்குச்சா, அடுத்த பொருளை கலப்புறோம். அது என்ன பொருளி? விபத்து நடந்த அந்த ஸ்டேஷனோட ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு இஸ்லாமியர் என்றும், அந்த இஸ்லாமிய ஸ்டேஷன் மாஸ்டர் கொடுத்த தப்பான சிக்னல் காரணமாகத்தான் இப்பேற்பட்ட கோரமான விபத்து ஏற்பட்டது என்று கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இவர் தான் அந்த இஸ்லாமிய ஸ்டேஷன் மாஸ்டர் என்று ஒரு பொருளை கலப்பினாங்க. இதை போல விபத்து நடக்கிற எல்லா இடத்துலையும் இஸ்லாமியர் தான் பின்னணியில் இருக்கிறாங்கன்னு கிளப்பிய புரளி ஏராளமானது. அந்த வரிசையில வட மாநிலங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து தமிழ்நாட்டுக்கே வந்துடலங்க. ஆதீனம் சொல்லல.
தொப்பி, தாடி, அதான் சொல்லிட்டேன்.
சிசி கேமரா வச்சு
இதை நம்ம ஜியோட பாணிலேயே சொல்லணும்னு சொன்னா, ஜி புள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து வைத்த இந்த மத ரீதியான பாகுபாடு எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா? எந்த இடத்துல எந்த விபத்து நம்ம நாட்டுக்குள்ள நடந்தாலும் அப்பாடா நல்ல வேளை பாருங்க அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் இல்லாம போயிட்டாங்கன்னு நிம்மதி பெருமூச்சு விடுவது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விபத்து நடக்கிற இடத்துல ஏன்பா அந்த இடத்துல இஸ்லாமியர் இருக்காங்களா பாருங்க, அவங்க மேல பழி போட்டுட்டு இந்த விபத்தோட பின்னணி என்னன்ற உண்மையை அப்படியே அமைக்கலான்ட்டு இன்னொரு பக்கம். ஏன் இந்த மாதிரி? ஏன்னா டிசைன் அந்த மாதிரி. யாருப்பா அது? ஓடுற பிளைட்ல இருந்து எப்படி நீங்க குச்சிங்க? உங்க பேர் என்ன? முகமதா? இல்ல ராபர்ட்டா? ரஹீமா? இல்லைங்க, என் பேர் வந்து விஸ்வாசு குமார் ரமேஷுங்க. சரிப்பா, எப்படி நீங்க குதிச்சீங்க நீங்க? எல்லாரும் ஒட்டுமொத்தமா அந்த பிளைட்ல மாட்டினுங்கிறாங்க, நீங்க மட்டும் எப்படி தப்பிச்சிங்கன்ட்டு அந்த விமானத்திலிருந்து குதித்து தப்பிய அந்த பயணியை சுற்றி எவ்வளவு ரிப்போர்ட்டர்ஸ் பாருங்க சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்கறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த விமான விபத்து குறித்து நேரடியாக பார்வையிடுவதற்கு வராருன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? வந்திருக்காரு, எல்லா இடத்தையும் பார்வையிட்டிருக்காரு. அந்த பிஜே மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல் எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்ட்டு நிறைய ஆங்கிள் இருந்து கீழ இருந்து மேல பாக்குறாரு, மேல இருந்து கீழே பாக்குறாரு, சைட்ல பாக்குறாரு, இந்த பக்கம் பாக்குறாரு, நடுவில் நின்று பாக்குறாரு, நிறைய இடங்கள்ல நின்று நின்று போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாருன்னு நாங்க சொல்லலைங்க, நின்று பாக்குறத போட்டோ எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து நேரா ஹாஸ்பிட்டல். யார் பாது? 242 பேர் பயணித்த நிலையில் 241 பேர் இறந்துடுறாங்க, ஒருவர் மட்டும் பிழைத்தார்னு சொன்னீங்களே, அவர் யாரு? காட்டுங்க அவரை. இவர் தானா? ஏ ஆப்கோ நாம் கியா ஹே? எப்படிப்பா பொழைச்சிங்க? அப்படிதாங்க பொழைச்சேன். அதான் எப்படிப்பா பொழைச்சிங்க? அப்படிதாங்க பொழைச்சேன். ஏன்பா எப்படி பொழைச்சிங்கன்னு கேட்டேன். அப்படிதாங்க பொழைச்சேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனாங்க நான், இப்போதானே சொன்னேன் நான், இன்னொரு வாட்டி சொல்லுங்க, நான் வந்திருக்கேன்ல. எப்படி பொழைச்சிங்க? குதிச்சு தான் பொழைச்சேன். எதனால குதிச்சிங்க? எப்படி அந்த விமானம் விபத்து நடக்க போகுதுன்ட்டு உங்களுக்கு தெரிந்தது? யாரு சொன்னாங்க? இதன் பின்னணியில் உங்களோட பங்கு என்ன? இதெல்லாம் நீங்க குணமானதற்கு பிறகு என்கிட்ட வந்து பர்சனலா சொல்லணும் அப்படின்ட்டு பெரிய அளவுல விசாரணை பண்ற மாதிரி தெரியலங்க. இப்படிலாம் தெரியலையான்ட்டு சமூக வலைதளங்கள்ல நிறைய மீம்ஸ் வழியாக வேணா போட்டு கேள்வி கேட்கலாம். அப்படிலாம் இல்லை. நம்ம ஜி பாருங்க, நான் பேசுற மாதிரி போட்டோ எடுத்து மக்களுக்கு தெரிவிங்க. நான் ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்து மக்களுக்கு காட்டுங்க. நான் உங்ககிட்ட ரொம்ப டீப்பா ஆலோசிக்கிற மாதிரி, ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ற மாதிரி ஒரு குரூப் போட்டோ எடுங்க. ஆக்ரோஷமா நடந்து வர மாதிரி வாக்கிங்ல ஒரு போட்டோ எடுங்க. பிளைட்டு மேல விழுந்து துண்டா தொங்கி நிக்குது இல்லைங்களா, அந்த தொங்குற அந்த ரெக்கைய கிரேன்ல பாக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுங்க. ஆனா ஒண்ணுங்க, நம்ம ஜிக்கு அலாதி பிரியம் எதன் மீதுங்க? அவரோட சொந்த ஊரான குஜராத் மாநிலம் மற்றும் மாநில மக்கள் மீது தான். இதற்கு முன்பாக பிஜேபி கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்களில் எவ்வளவு பேரழிவு நடந்திருக்கும். பேரிடர் காலத்துல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். நம்ம ஜி எட்டி பார்த்திருப்பாரா? தமிழ்நாடு உட்பட தமிழ் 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 தமிழ்தான் என் மூச்சு, தமிழ்தான் என் பேச்சு, தமிழ்தான் என் பாச்சின்னு தேர்தல் சமயத்துல வருகின்ற அந்த தமிழ் மக்கள் மீது கொண்டுள்ள பற்று, பாசம், பரிவு, அன்புலாம் எப்பாவது தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட சமயத்துல எட்டி பார்த்திருப்பாரா? ஆனாலும் பாருங்க, குஜராத் மாநிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் போய் அட்டண்டன்ஸ் போடுவாரு நம்ம ஜி. மணிப்பூர் மாநிலம் மாச கணக்குல பத்தி எரிஞ்சாலும் அது குறித்து பேசுவோமா, வாயை திறப்போமா, அந்த பக்கம் எட்டியாவது பார்ப்போமா? மூச். ஆனா குஜராத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தாங்க மாட்டோம்ல. அதே மாதிரி தான் பாருங்க, விபத்து நடந்த இடத்தை பார்வையிடுவதற்கு வந்த அமித்ஷா அவர்கள் தரப்பிலிருந்து இந்த விபத்தை குறித்து என்ன சொல்றாருன்னா, அதாவது பாருங்க, இந்த விமானம் புறப்பட்ட அந்த சமயத்துல இந்த விமானத்தோட பெட்ரோல் டேங்க் ஃபுல்லா இருந்ததுங்க. 1,25,000 லிட்டரு ஃபுல்லா இருந்தது. அதுவே இந்த விமானம் உடனடியாக அதிக அளவில் தீப்பிடிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. குஜராத் மாநிலத்துல இந்த விபத்து நடந்ததால இதை போலாம் சொல்றாங்க, டேங்க் ஃபுல்லா இருந்தது, அதுவும் மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்று. இதுவே பாருங்க, வேற மாநிலத்துல, முக்கியமாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, இருந்தாலும் பாருங்க உதாரணத்துக்கு, ஏன்னா இதற்கு முன்பாக சொன்னாங்க, முப்படை ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் வந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சமயத்தில் உடனே அந்த சமயத்தில் என்ன சொன்னாங்க, திமுக ஆட்சியின் கீழ் தமிழகம் இன்னொரு காஷ்மீராக மாறுகிறதா, தீவிரவாதிகளை கொள்ள கொள்ளையா இங்க பதுக்கி வச்சுருக்கிறாங்க, அந்த மாதிரி பாருங்க இருக்கிற மாநிலத்துல என்ன வேண்டுமானாலும் நடக்கலான்ற ஒரு பொருளை கலப்பினாங்க இல்லைங்களா? அதான் தான் சொல்றோம். நல்ல வேலை பாருங்க, இந்த போன்ற ஒரு விபத்து தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க, ஏதோ சதி இருக்குது, தமிழக அரசு கோட்டை விட்டாங்க, எங்கெங்க பாதுகாப்பு, எங்க போச்சு பாதுகாப்பு, எப்படிங்க, என்ன யார் வேணா எது வேணா பண்ணலாமா, சேச்சே, அது எப்படிங்க விமானம் டேக் ஆஃப் ஆன சில நொடிகளில் இதை போல ஒரு விபத்தை சந்திக்கும்? இதற்கு பின்னணியில் யாரோ இருக்கிறாங்க, என்னையே இதை கையில் எடுக்கணும். தற்குறி மலை உட்பட இந்நேரம் பாருங்க, ஷாட்டை எடுத்து அச்சிக்கின்னு நடு ரோட்ல சதை பிச்சுக்க பிச்சுக்க அச்சின்னு உண்டுன்னு இருப்பாரு. இதே குஜராத் மாநிலத்தில் இந்த விபத்து நடந்ததால எல்லாரும் பின் டிராப் சைலன்ஸ்ல இருக்கிறாங்க. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, அகமதாபாத்ல இந்த விமானம் விபத்தை சந்திப்பதற்கு முன்பாக டெல்லி டு அகமதாபாத் டிராவல் ஆன அந்த சமயத்துல ஒரு பயணி ஆகாஷ் வத்சா என்பவர் பதிவு பண்ணியிருந்தார் இல்லைங்களா, இந்த விமானத்தில் உள்ள அனைத்து விதமான அம்சங்களும் சரியாக வேலை செய்கிறதா என்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் ஏன் சோதனை போடாம போயிட்டாங்க? ஏன்னா பாருங்க, நீட் எக்ஸாம் எழுத வரவங்க மூக்குத்தில கேமரா வைப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் காரணமாக மூக்குல இருக்கிற மூக்குத்திய கொரடு போட்டு புடுங்குறாங்க இல்லைங்களா? தேர்வு எழுத வர மாணவர்கள் கிட்ட அவ்வளவு சோதனை கெடுபிடி செய்கின்ற இதே மத்திய அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் ஏன் இந்த விமானத்துல இதை போலலாம் சரியா ஒர்க் பண்ணான்ட்டு அவங்களோட கடமையை வீரர்கள் பாஞ்சி போய் பாய்ச்சலங்க செக் பண்ணி. மறுபடியும் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் அகைன் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்யறங்க. மன்னன் எவ்வழியோ மக்கள் எவ்வழி, ஆட்சியாளர்கள் எவ்வழியோ அவங்களுக்கு கீழே இருக்கிற துறை மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அவ்வழி. ஏங்க ஒழுங்கா உங்க கடமையை செய்யலையான்னு கேட்டா இருக்கவே இருக்கு நம்ம ஜி கத்து கொடுத்த தாரக மந்திரம். மத ரீதியாக பாகுபாடு காட்டி பழிய தூக்கி மதத்து மேல போடுறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.